Hi guys, நான் உங்கள் filmtherapist. நம்ம இன்னைக்கு என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா Retro. So இந்த Retro இந்த படத்தை பற்றி பார்த்தோம்னா இதில் சூர்யா, நாசர், jojugeorge, Prakash Raj இவங்களாம் நடிச்சிருக்காங்க. pooja hegde ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு லவ் படம் அப்படின்னு karthicksubburaj promote பண்ணியிருக்காரு. ஸோ அவர் எடுத்த படங்கள்லேயே லவ் அதிகமாக இருக்க படம் வந்து இந்த படம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது karthicksubburaj தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா இது வந்து ஒரு கிருஷ்ணர் பேஸ் பண்ண கதை. கிருஷ்ணர் வந்து பிறக்க முன்னாடியே கம்சனை கொன்றுவாருன்னு ஒரு கதை இருக்கும். அதனால கம்சன் வந்து அந்த நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாரையும் கொன்னுகிட்டு இருப்பாரு. கிருஷ்ணன் மட்டும் தப்பிச்சுருவாரு. வளர்ந்து வந்து கம்சனை கொன்றுவார். ஸோ இதே கதையை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தையும் எடுத்திருக்காங்க. படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜோஜு ஜார்ஜ் ஒரு கேங்ஸ்டர். ஸோ அவரோட ஃபேக்ட்ரியில் அவரை பழி வாங்க வந்தவங்க அவரோட வாட்ச்மேனை கொன்றுவாங்க. அவரோட பையன் மட்டும் தான் மிச்சம் இருப்பார். அந்த பையனை வந்து ஜோஜு ஜார்ஜோட ஒய்ஃப் எடுத்து வளர்ப்பாங்க. அந்த பையன் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் அம்மா அப்பா அப்படின்னு நினச்சிட்டு வளர்ப்பான். ஒரு கட்டத்தில் அது இல்லைன்னு தெரிய வரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஜோஜு ஜார்ஜோடையே இருந்து வருவான். இந்த பையனுக்கு என்னன்னா அந்த பையன் சிரிக்கவே மாட்டான். அதே மாதிரி இவனுக்கு சண்டை போட தான் அதிக இஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த இதை பேஸ் பண்ண பையன் தான் அந்த பையன். இவ்வளோ சொல்லும் போதே தெரியும் அந்த பையன் யாருன்னு. அவர் தான் நம்ம சூர்யா. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அவர் வந்து லவ்வில் விழுகிறாரு. லவ்வில் விழுந்ததுக்கப்புறம் வழக்கமான தமிழ் சினிமா கதை தான். இவர் ஃபைட்டு, கேங்ஸ்டர் இந்த வாழ்க்கையை விட்டுட்டு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போக போகிறாரு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இவரோட கல்யாணம். அந்த இடத்துல ஒரு fifteen minutes single shot scene இருக்குது. அதில் தான் அந்த கனிமா பாட்டு வரும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைட் சீன் நடக்கும். ஸோ ரொம்ப அழகாகவே அதை எக்ஸிக்யூட் பண்ணி எடுத்திருக்காங்கன்னே சொல்லணும். சிங்கிள் ஷாட்டோட எண்டில் தான் ஒரு சம்பவம் நடக்கும். ஸோ அது வழியாக அவர் ஜெயிலுக்கும் போயிடுவார். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதை. ஏன்னா நீ முன்னாடி ஏதோ கிருஷ்ணர் அது இதுன்னு கதை சொன்னால் இப்போ வேற ஒரு கதை சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இதுதான் என் படத்தோட பிரச்சனையாகவே நான் பார்க்குறேன். படம் ஆரம்பிக்கிறது ஒரு கதையில் ஆரம்பிக்கும், முடியும் போது வேற ஒன்றா முடிக்கும். karthicksubburaj படத்தில் ரெகுலராக நடக்கிற ஒன்று தான். ஆனால் வந்து மற்ற படங்களில் பார்த்தீங்கன்னா லேக் இல்லாமல் போகும். நம்ம ஒரு கதையே பில்டாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து இதான் கதைன்னு கொஞ்சம் பில்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வேற ஒரு கதை வரும். பட் இதில் அப்படி இல்லை. இதான் கதை அப்படின்னு நம்ம ஃபஸ்ட் ஹாஃபில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. செகண்ட் ஹாஃபோட ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் போனதுக்கப்புறம் தான் ஓ இதான் கதையா அப்படின்னு நமக்கு கண்டுபிடிக்கவே முடியும். ஸோ அந்த அளவு கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் அவங்க எக்ஸ்ட்ராவாகவே வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லணும். உங்கள் லாங்குவேஜில் சொல்லணும்னா படம் லேகாக இருக்குது. டைரக்டரோட லாங்குவேஜில் சொல்லணும்னா இது வந்து ஒரு Retro படம், ஒரு லீனியர் படம், மெதுவாக தான் போகும். ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸில் படம் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகி இப்படி தான் கதை முடியும். ஸோ நான் அந்த ஜானரில் எடுத்திருக்கேன் இந்த படம் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஸோ படத்தில் மியூசிக் சனா மிரட்டியிருக்கான்னு தான் சொல்லணும். படத்தில் எடிட்டிங், சினிமாட்டோகிராஃபி மற்றதெல்லாமே சூப்பராக இருக்குது. karthicksubburaj படத்தில் பார்த்தோம்னா அந்த ஃப்ரேமிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த படத்துலேயும் அது இருக்குது.
முக்கியமான இடங்கள்லாம் அந்த ஃப்ரேமிங் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும். அண்ட் அதே மாதிரி சூர்யாவோட நடிப்பு அதுவுமே ரொம்பவே அருமையாக இருக்குது. பூஜா ஹெக்டே அவங்க பண்ணியிருக்க ரோல் வந்து கிளிக் ஆச்சா கிளிக் ஆகலையானே தெரில. ஸோ சொல்லப்போனால் அப்படியே தான் சொல்லணும். எனக்கு சுத்தமாக கிளிக் ஆகலை. இது ஒரு கேங்ஸ்டர் படம் கிடையாது, இது வந்து ஒரு லவ் ஸ்டோரி அப்படி சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணாங்க. பட் என்னென்னா இவங்க இதை பார்க்கும்போது வந்து ஜிகர்தண்டாவில் வர பாபி சிம்மாவும் லட்சுமி மேனன் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒன்றும் அவ்வளோவா சிங்க்கே ஆகலை அவங்க லவ் ஸ்டோரி. அண்ட் பாட்டுமே லவ் சாங்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ வந்து இவங்க ஒரு பேருக்கு ஒரு லவ்வர்ஸ் மாதிரி வச்சுட்டு ஒரு இன்டர்வலுக்கு அப்புறமும் இதே மாதிரி கதை போடுறதுனால ரொம்பவே போரிங்காக போகுது. மொத்தத்தில் இந்த படத்துக்கு நான் போகலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சூர்யா ஃபேன்னா கண்டிப்பாக போய் படத்தை பாருங்கள். அண்ட் வந்து உங்களுக்கு லிங்கா, அதுக்கப்புறம் வந்து அவதாரு, இந்த மாதிரிலாம் அந்த படம் இருக்காது. பட் இந்த ஒன்லைனை வச்சு தான் இவங்க அப்படியே மேப் பண்ணி எடுத்திருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் ஃபேன்னா அந்த படத்தை போய் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா வந்து அவரோட முந்தைய படங்கள் பார்த்த உங்களுக்கு இந்த படத்துக்கு நீங்கள் ஃபுல்லாகவே ப்ரிப்பேர் ஆகி போக முடியும். ஆனால் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இந்த படம் இல்லை, அதான் உண்மையான விஷயம். இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் டூ தரலாம். ஸோ அந்த அளவு தான் இந்த படம் இருக்குது. எனக்கு அவ்வளோவா படம் ஒப்பவே இல்லை, அதனால தான் இந்த ரேட்டிங். இது மாதிரி நிறைய ஃபிலிம் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க என் சேனலை Subscribe பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.